அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து குமாயன் செஞ்சுருக்கேங்க. சில பேர் வந்து உட்காருன்னு சொல்கிறாங்க. பாசிப்பருப்பு ரவாலாம் வச்சு செய்கிறதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ரவா ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு, ரெண்டையும் நம்ம வறுத்துக்கணுங்க. வறுத்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். பாசிப்பருப்பு போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ ரவா வறுத்துக்கிறேன். ரவாவும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். ரெண்டுமே வறுத்தாச்சு. இப்போ வந்து குக்கரில் வேக வச்சுக்கிட்டலாம். பாசிப்பருப்பை ஒரு கப்பு தண்ணியில் நான் வந்து பத்து நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். அதை அப்புறம் சேர்த்துக்கிறேன். ரவாவும் சேர்த்துக்கிறேன். ரவாவுக்கு ஒரு கப் வச்சுருக்கிறேன். ரெண்டு ரெண்டு கப்பு வச்சு ரெண்டு இதையும் சேர்த்துருக்கேன். இப்போ பா பாசிப்பருப்பையும் சேர்த்துருக்கேன், ரவாவையும் சேர்த்துருக்கேன். குக்கரில் ஒரு மூணு விசில் வைக்கிட்டோங்க. வச்சா சரியாக இருக்கும். மூணு விசில் வந்துச்சு, பார்க்கலாம். நல்லா கரெக்டாக வெந்திருக்குதுங்க. ஆனால் தண்ணி தான் எனக்கு பத்தலை. தண்ணி கொதிக்க வச்சு நான் இதில் திருப்பி வந்து சேர்க்க போகிறேன். இன்னொரு கப்பு தண்ணி வச்சு சேர்க்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். கொஞ்சம் ட்ரையாக இருக்குது பாருங்கள், இப்படி இருக்கக்கூடாது. நல்லா மஸ்ட்டு ஒன்று. இப்போ தண்ணி வந்து ஒரு கப் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டாக வந்துருச்சு. நல்லா மசிச்சு விடணும். இப்போ தாளிப்பு செஞ்சிடலாம். ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கிறேங்க. திராட்சை முந்திரியை வறுத்துக்கலாம்.
ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன். முந்திரி கொஞ்சம் திராட்சை கொஞ்சம் போட்டுக்க வறுத்துக்கிறேன். திராட்சை முந்திரி நல்லா வறுத்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் ரவாவையும் இதில் சேர்த்துக்கிட்டலாம். நெய்யோடு சேர்த்துக்கிட்டலாம். எங்கள் ஊரில் கல்யாணத்துக்கு முதல் நாள் இதை செய்வாங்க. மத்தியான சாப்பாடுன்னு சொல்லுவோம். அப்போ வந்து இது கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்கும். குமாயன்னு சொல்லுவாங்க. அது பெரிய பயிரில் செய்வாங்க, தட்டைப்பயிர்னு செய்வாங்க. இதுலேயும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மத்தியானம் அன்றைக்கி அது இருக்குங்க எல்லா வீட்லேயும். ஒரு கப்பு ச நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. ஒரு கப்பு தேங்காய் ச துருவி சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து குமாயன்னு சொல்லுவோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால கொஞ்சம் தளர்வாயிரும், நல்லா மெல்ட் ஆயிரும், கரெக்டாக வந்துடும் நமக்கு. பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து பசு நெய் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஏலக்காய் ஒரு ஸ்பூன் தூ தூவிடுறேன். நல்லா மணமாக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நம்ம செஞ்ச கும்மாயம் ரெடி ஆகிடுச்சுங்க. முக்கால் ரெண்டு சொல்கிறாங்க, அது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.